அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் எப்படி இருக்கீங்கங்க? நானும் இங்கே நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வாரம் ஃபுல்லாக வந்து நான் மார்க்கெட் போக சொல்ல நான்வெஜ்ஜு, காய்கறிகள் இதெல்லாம் வாங்கினா எனக்கு வந்து அந்த டார்கெட் ஐநூறுரூபாயில் முடிக்க முடியுமா அப்படின்னு பார்க்குவேன். அப்படியும் கொஞ்சம் கொஞ்சம் பத்தலை அப்படின்னா மற்ற நாளில் வீட்டுக்கிட்டே வர காய்கறிகள் எப்படி வாங்கியிருக்கேன், எவ்வளோ வாங்கியிருக்கேன், எப்படி மெனு பிளான் பண்ணலாம், அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோ. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஐநூறுரூபாங்க எடுத்து வச்சுருக்கேன். மார்க்கெட் நான் கிளம்பிட்டேன். போயிட்டு நான் வந்து வாங்கின்னு வந்துட்டு என்னென்னலாம் வாங்கி வந்திருக்கேன், எப்படி மெனு பிளான் பிளான் பண்ணுறேன் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு நாளைக்கு சாம்பார், ஒரு பொரியல், மறுநாளைக்கு ஒரு புளிக்குழம்பு, மறுநாள் ஒரு முட்டை குழம்பு, மறுநாள் ஒரு கீரை குழம்பு, தகுந்த மாதிரி பொரியல், ஒரு நாள் முளைக்கட்டிய தானியம் அந்த மாதிரி வந்து மசால் குழம்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி, இல்லை முளைக்கட்டிய பொரியல் மாதிரி ஒரு நாள், அந்த மாதிரி எல்லாம் மெனு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னா, இந்த கூர் அப்படி விற்குவாங்க இல்லைங்களா, ஒரு கூர் வந்து இருபது ரூபா பத்து ரூபா அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்து காய்கள் வந்து ஒரு மூணு நாலு கூறு வாங்கியிருக்கேன். பச்சை மிளகா, வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா. இப்போ வெயில் காலம் அப்படின்றதுனால கொஞ்சம் லெமன் இதெல்லாம் வந்து வாங்கியிருக்கேன். அது வந்து பத்து ரூபாய்க்கு அஞ்சு அந்த மாதிரி கொடுப்பாங்க லெமனு. அந்த மாதிரியும் பார்த்து நான் இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். டொமேட்டோ எடுத்து எது நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு பார்த்து எடுத்துக்கணும். அந்த டொமேட்டோ கூட சின்ன சின்னதாக கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கும். அது நம்ம எடுத்து க்ளீன் பண்ணி கழுவிடணும். கழுவிட்டு போயிட்டு இதெல்லாம் எடுத்து நல்லா இருக்கிறது. அதே மாதிரி வெங்காயம் ஸ்மால் சின்ன சின்னதாக இருக்கும், அதுவும் வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி வந்து நீங்கள் வாரம் ஃபுல்லாக தேவையானதுக்கு இப்படி எடுத்து வச்சுக்கலாம். அந்த மிளகா காம்பு கிள்ளி வைக்கிறது, கொத்தமல்லி வேர் கிள்ளி வைக்கிறது, இது மாதிரிலாம் க்ளீனாக கழுவிட்டு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் வந்து டூ ஃபிஃப்டி தாங்க மீன் வாங்கினது. நான் வந்து கேஜி டூ ஃபிஃப்டி அப்படின்னு வாங்கினேன். இது பாங்கடா மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா பெரிய சைஸு, சின்ன சைஸும் இருக்குது. இரநூறுபா இருந்துச்சு. சரி குழந்தைங்க கொஞ்சம் முள்ளாக இருக்கும்ன்ட்டு நான் பெரிய சைஸ் வாங்கிக்கினேன். நம்ம வெங்காயமும் பூண்டும் அரைச்ச பேஸ்ட் நான் போட்டிருக்கேன். அதுக்கு முன்னாடி வெங்காயம், கருவேப்பிலை, கடுகு, சீரகம், வெந்தயம் இதெல்லாம் போட்டு தாளிப்பு கொடுத்துட்டு நம்ம இந்த வெங்காயம் பூண்டு அரைச்சிருந்து நான் போட்டிருக்கேன். ஒரு சீக்கிரமாக சொல்லிடுறேன் இந்த மீன் ரெசிபி. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க குழம்பு ரெசிபி. நல்லா அந்த வெங்காயமும் பூண்டும் நல்லா அந்த பேஸ்ட்டு வதங்கின பிறகு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள், நான் எப்பவுமே எல்லாத்துக்கும் ஒரே மிளகாய்த்தூள் தான் அரைப்பேன். அதுவே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஒரு சுற்று ரெண்டு சுற்று சுற்றுன உடனே நம்ம என்ன பண்ணலாம், நம்ம தக்காளி வந்து நல்லா அரைச்சி வச்சுருப்போம். நான் வந்து நல்லா பழமாக நாலு தக்காளி வந்து அரைச்சி வச்சுருக்கேன். புளி வந்து ஒரு ஒரு சின்ன கொஞ்சமாக ஒரு பாதி லெமன் சைஸ் புளி தான் போடுவேன். தக்காளி கொஞ்சம் அதிகமாக போடுவேன். இதையும் வந்து நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். எண்ணெயில் வதங்க சொல்லவே கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கலாம். அதுவும் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா நான் கொஞ்சம் புளி கரைச்சி வச்சுருக்கேன், ஒரு பாதி லெமன் சைஸுக்கு, அதையும் கரைச்சி ஊற்றிடுவேன். அதை ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். இது இந்த குழம்பு நல்லா கட்டியாக வரணும். கட்டியாக வந்த பிறகு தான் மீன் போடணும், முன்னாடியே மீன் போடக்கூடாது. அதுக்கப்புறமா நான் மீன் குழம்புக்கு என்ன பண்ணுவேன்னா, இந்த தலை பாட்டு மட்டும்தான் போடுவேன். அந்த மீன் வாசனைக்காக, குழம்பு வாசனைக்காக மீன் தலை போடுவேன். பாடி ஃபுல்லாக அதெல்லாம் என்ன பண்ணுவேன்னா மசாலா தடவி ஃப்ரைக்காக எடுத்து வச்சுருவோம். சண்டே வந்து இந்த அதான் நாங்கள் பண்ணோம். இந்த வாரம் வந்து அமாவாசை அப்படின்றதுனால அந்த வரல. இதுக்கு முன்னே பண்ண மீன் ரெசிபி வீடியோ இது மார்க்கெட் போன ரெசி இதாக போட்டேன். ஏன்னா எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ உங்களுக்கு வீடியோ எடுத்து நான் அதை வந்து உங்களுக்கு பதிவு பண்ணியிருக்கேன். இப்போ மீன் போட்டுட்டு ஒரு ரெண்டு கொதி வந்தால் போதும். நல்லா நல்லா உள்ளே ப்ரெஸ் பண்ணிவிட்டு கொத்தமல்லி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு ரெண்டு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு விட்டுருங்க. நான் அப்புறமா திறந்து கொஞ்ச நேரம் திறந்து திறந்து நான் காமிக்கிறேன். ரொம்ப நேரம் மீன் போட்டு கொதிக்கக்கூடாது. ஒரு ரெண்டு கொதி வந்தால் போதும். திரும்ப திரும்ப சொல்கிறேன். இப்போ திறந்து காமிக்கிறேன். சூப்பரான மீன் குழம்பு, அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது எங்கள் அம்மாவோட ரெசிபி, உங்களுக்கும் நான் இதை சொல்லியிருக்கேன். செஞ்சு பாருங்கள் ஒரு நாள். ஆனால் க என்ன சொல்லுவாங்களே, கலக்கலாக இருக்கணுவாங்க. சுட சுட சாதம் போட்டு கொஞ்சம் நெட்டாக இருக்கும் சாப்பாடு. நெட்டானாக்கா உதிரி உதிரியாக இருக்கணும். மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். வெங்காயம் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாங்க இருக்கும். ஆனால் வந்து ஐம்பது ரூபாய்க்கு நான் நாலு கேஜி வாங்கியிருக்கேன். வாரம் ஃபுல்லாக வரும். பூண்டு வந்து அரை கேஜி முப்பத்தஞ்சு ரூபா. அதுவும் எனக்கு வாரம் ஃபுல்லாக வரும். இந்த கருவேப்பிலை க்ளீன் பண்ணி வச்சுக்கிறது, இஞ்சி க்ளீன் பண்ணி வச்சுக்கிறது, இஞ்சி தோல் உரிச்சிட்டு கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்குவேன் எப்போயாவது டீ போடக்க. கொத்தமல்லி க்ளீன் பண்ணி தக்காளியும் கழுவி இது மாதிரி வாரம் ஃபுல்.